உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வல்லற் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ளப் புலனைந்தும் காளாமணி விளக்கே. இறை கருணை பெற்ற பேரன்பு கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் அனைவரையும் நாம் வாழ்த்தி வணங்குகிறோம். அன்பிற்கினிய அன்பர்களே, இந்த உலகத்தில் மனித இனம் தோன்றி அறிவு பெற்ற நாட்கள் முதல் இன்று வரைக்கும் ஒரு விவாதம் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கடவுள் இருக்கிறாரா? கடவுள் இல்லையா? அந்த கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? இப்படிப்பட்ட விவாதங்களும் விவகாரங்களும் இந்த உலகத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. கடவுள் இருக்கட்டும் அல்லது இல்லாமல் இருக்கட்டும், அது பற்றி மனிதன் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன என்பது பற்றி யாருக்கும் யோசிப்பதற்கு நேரம் இருப்பதில்லை. கடவுள் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, அதை பற்றி மனிதன் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன? இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை, இந்த உலகத்தை அனைத்தையும் படைத்தது கடவுள் என்பது ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. சிலர் இவையெல்லாம் இயற்கையினுடைய தோற்றம் என்கிறார்கள். சிலர் இவைகளெல்லாம் ஒரு மனித சக்தியால் அறிந்து கொள்ள முடியாத பிரபஞ்ச சக்தியாக இயங்குகிறது என்று சொல்லுகிறார்கள். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை நம்புகிறவர்களும் சரி, நம்பாதகிறவர்களும் சரி, ஏற்றுக்கொள்ளுகிறவர்களும் சரி, ஏற்றுக்கொள்ளாதவர்களும் சரி, அதை பற்றி விவாதித்து விவகாரங்களாக்கி கொண்டு காலத்தை கடத்தி கொண்டிருப்பதிலே என்ன பயன் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த பிரபஞ்சத்தை படைத்தது கடவுளாக இருக்கலாம், இயற்கையினுடைய சக்தியாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தை படைத்திருப்பது, இந்த உலகத்தை நிர்மாணித்திருப்பது மனிதன்தான் என்பது மறுக்க முடியாத உண்மையாகும்.
கடவுள் என்பதற்கான வரையறை, படைக்கக்கூடியவன் கடவுள், காப்பாற்றுகின்றவன் கடவுள், பாதுகாக்கின்றவன் கடவுள், துணை நிற்கின்றவன் கடவுள் என்பதாகத்தான் எல்லா இறை தத்துவங்களும் சித்தாந்தங்களும் இதை தெளிவுபடுத்துகின்றன. இந்த உலகத்தில் குண்டூசி முதல் ஏவுகணைகள் வரைக்கும் விண்வெளியிலே செலுத்துகிற ராக்கெட்டானாலும் சரி, அணுகுண்டுகளானாலும் சரி, அனைத்தையும் படைத்திருப்பது யார்? கடவுளா வந்து படைத்திருக்கிறார்? எந்த கடவுள் குண்டூசியை படைத்திருக்கிறார்? எந்த கடவுள் அணுகுண்டை தயாரித்திருக்கிறார்? எந்த கடவுள் விண்கலத்தை இயக்க வைத்திருக்கிறார்? இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்தையும் படைத்திருப்பவன் மனிதனே. வானுயர்ந்த கட்டிடங்களாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தையே காப்பாற்றுகிற கடவுள் கொடியிருக்கக்கூடிய ஆலயங்களாக இருந்தாலும் சரி, தேவாலயங்களாக இருந்தாலும் சரி, மசூதிகளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நிர்மாணித்திருப்பவன் மனிதனே. மனிதன் இல்லை என்று சொன்னால் ஆலயங்கள் கிடையாது, தேவாலயங்கள் கிடையாது, மசூதிகள் இந்த மண்ணிலே இருக்க முடியாது. விநாயகரானாலும் முருகனானாலும் ஈசனானாலும் இயேசு ஆனாலும் நபிகளானாலும் இங்கே மனிதன் இல்லை என்று சொன்னால் அந்த கடவுள்களுக்கு இங்கே வாழ்விடமே கிடையாது என்பதுதான் பேருண்மையாக இருக்கிறது. இறைவா என்று வேண்டுவதற்கு மனிதன் இல்லை என்று சொன்னால் இறைவன் இல்லை. பரமபிதாவே என்று அழைப்பதற்கு மனிதன் இல்லை என்று சொன்னால் இயேசு இல்லை. அல்லாவே அல்லாவே என்று இறைஞ்சுவதற்கு மனிதர்கள் இல்லை என்று சொன்னால் அல்லாவும் இல்லை, நபிகளும் இல்லை. இவைகளெல்லாம் இந்த மண்ணில் மறுக்க முடியாத உண்மைகள். இப்படி இந்த உலகத்தினுடைய அனைத்தையும் படைத்திருக்கக்கூடிய கடவுளாக இருக்கின்றவன் மனிதன். இந்த உலகத்தை பாதுகாத்து கொண்டிருக்கின்றவன் மனிதன்.
இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றவன் மனிதன். இந்த உலகத்தினுடைய நிர்வாகங்களை, அமைப்புகளை, சமுதாயத்தை தோற்று வைத்து இந்த உலகத்தையே இயக்கிக் கொண்டிருக்கிறவன் மனிதன். இப்படி இந்த உலகத்தினுடைய படைப்பாளியாகவும் இந்த உலகத்தை காப்பவனாகவும் இந்த உலகத்தை பாதுகாப்பவனாகவும் இருக்கக்கூடிய மனிதன்தான் இந்த உலகத்தினுடைய கடவுள் என்பதை மனிதன் அறியாமல் இருப்பதுதான் பேதமைக்குரியதாக இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பாளி இறைவனாக இருக்கலாம், இயற்கையாக இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தினுடைய கடவுள் மனிதனே. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய கடவுள்களை காப்பாற்றுகிற கடவுளும் மனிதனே. கடவுள் என்பது, இறையாற்றல் என்பது பிறப்பு இறப்புகள் கடந்து, காலங்கள் கடந்து இயங்குகிற சக்தியாக இருக்கலாம். ஆனால் இந்த மண்ணில் அந்த இறைவனினுடைய பிரதிநிதிகளாக பிறப்பெடுத்திருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் அந்த இறை பேராற்றலினுடைய கருணையினாலேதான் அது மனிதனுக்கு இந்த மண்ணிலே பிறக்கக்கூடிய வாய்ப்பை இறையருள் அருளி இருக்கிறது என்பதை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். இறை அம்சமாக இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இந்த வாழ்க்கை என்பது சொற்பமானதாகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் மரணத்திற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனித வாழ்க்கை என்பது மரணத்தை நோக்கிய பயணம் என்பது உறுதி செய்யப்பட்ட மாற்ற முடியாத விதியாக இருக்கிறது. இந்த பேருண்மைகளை புரிந்து கொண்டு இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் அனைத்து வளங்களோடும் வாழ்வதற்கான வாய்ப்புகளை இறை பேராற்றல் இங்கே பொழிந்து வைத்திருக்கிறது. அதை புரிந்து கொள்ளாதவனாக மனிதன் பேதலித்துக் கொண்டிருக்கிறான். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் முழுமையான ஆரோக்கியமான உணவுகளும் ஆரோக்கியமான உடல்நிலையும் ஆரோக்கியமான மனநிலையோடும் ஆனந்தமாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை இந்த உலகத்தில் இறைவன் வாரி வழங்கி இருக்கிறான். ஆனால் மனிதர்கள் தாங்கள் தான் இந்த மண்ணினுடைய கடவுள் என்பதை புரிந்து கொள்ளாததனுடைய விளைவு, அந்த பேதமையிலே மூழ்கி கிடப்பதனுடைய விளைவு, மனிதனையே மனிதன் அழித்துக் கொள்ளுகிற அவலங்கள் இந்த மண்ணிலே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
இந்த நிலைமைகள் மாறி மனிதர்கள் அத்துணை பேரும் தாங்கள் தான் இந்த மண்ணினுடைய கடவுள்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுகிற பொழுது, அவர்கள் அந்த கடவுள்களினுடைய குணத்தோடு இந்த மண்ணிலே வாழுகிற பொழுது, கடவுள் என்பவன் படைக்கின்றவன், காப்பாற்றுகிறவன், பிறருக்கு துணை நிற்கிறவன். அப்படிப்பட்ட கடவுளாக மனிதன் இருக்கிறான். நான் தான் கடவுள் என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொண்டு அந்த இறை உணர்வோடு அன்பும் கருணையுமாக தொண்டும் சேவையுமாக அனைத்து மனிதர்களும் இந்த மண்ணிலே வாழக்கூடிய வாய்ப்பை பெறுவார்கள் என்று சொன்னால், அந்த பேருணர்வை, அந்த இறை பேருண்மையை உணர்ந்து கொண்டு செயலாற்றுவார்கள் என்று சொன்னால் இந்த உலகம் மண்ணுலகம் சொர்க்கமாக மலரும். இந்த உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த பேருண்மையை உணர்ந்து கொண்டு இந்த உலகத்தில் வன்முறைகளும் தீவிரவாதங்களும் போர்களுமற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கி உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் அன்பும் கருணையுமோடு நேசத்தோடும் பாசத்தோடும் இணக்கமாக வாழுகிற உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக வாழக்கூடிய வாய்ப்பினை மலர்வதற்கு, மலரச் செய்வதற்கு ஒவ்வொரு மனிதனும் இந்த மண்ணிலே இந்த மண்ணினுடைய கடவுளாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனிதன் தான் இந்த உலகத்தினுடைய கடவுள். இந்த உலகத்தில் கடவுளை காக்கும் கடவுளாக மனிதன் இருக்கிறான். இந்த பேருண்மையை மனித குலம் உணர்ந்து கொள்ளுகிற பொழுது இந்த உலகம் உன்னதமாக மலரும். அந்த பேருணர்வை, அந்த இறை பேருண்மையை அனைத்து மனிதர்களும் எட்டுவதற்கு இறை கருணை பொழியட்டும். இந்த உலகம் ஒரு புதிய பூவுலகமாக மலரட்டும். அனைவருக்கும் பரிபூரணமான நல்லாசிகள், பரிபூரணமான நல்லாசிகள், பரிபூரணமான நல்லாசிகள்.